சின்ன வேளாங்கண்ணி என்று அழைக்கப்படுகிற பெசன் நகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தினுடைய ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டு பெருவிழா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் கொடியேற்றத்தோடு தொடங்கி செப்டம்பர் மாதம் எட்டாம் நாள் ஆரோக்கிய அன்னையின் பிறப்பு விழாவோடு முடிவடைகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு மிகச் சிறிய அளவிலே தொடங்கப்பட்ட இந்த திருத்தலம் இன்றைக்கு பல ஆயிரக்கணக்கான ஏன் லட்சக்கணக்கான மக்கள் வந்து போகிற ஒரு திருத்தலமாக வளர்ந்திருப்பதை நினைத்து பெருமைப்படுகிறோம் மகிழ்ச்சி அடைகிறோம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நான்கை நான்கு முக்கால் மணிக்கு கொடி பவனியானது நடைபெறும் அதனைத் தொடர்ந்து ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு கொடியேற்றம் நடைபெறும் இந்த திருநிகழ்வை சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் மேதகு ஜார்ஜ் அந்தோனிசாமி அவர்கள் கொடியேற்றி இந்த மாபெரும் விழாவை தொடங்குகின்றார்கள் பிறகு ஞாயிற்றுக்கிழமை நற்கரணை பவனியானது இருக்கும் எங்களுடைய வாழ்வு வழிபாட்டின் மையமான ஆண்டவர் இயேசுவை மகிமைப்படுத்துகின்ற வகையிலே இந்த விழாவுக்கான மையமான ஆண்டவர் இயேசுனுடைய திருவுடல் திரு ரத்த பெருவிழாவை அன்று திருத்தலமானது சிறப்பிக்கின்றது ஏழாம் தேதி அன்னையினுடைய தேர் பவனியானது நடைபெறுகிறது மாலை ஐந்தரை மணிக்கு திருப்பலியானது சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் மேதகு ஜார்ஜ் அந்தோனிசாமி அவர்களால் நிறைவேற்றப்பட்டு அதற்கு பிறகு ஆடம்பர தேர் பவனியானது நடைபெறுகிறது செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி அன்னையினுடைய பிறப்பு பெருவிழாவை அதிகாலை இரண்டு மணி முதலே திருப்பலிகளோடு சிறப்பிக்கவிருக்கிறோம் மாலை ஐந்தரை மணிக்கு மீண்டுமாக திருப்பலியானது நிறைவேற்றப்பட்டு கொடியிறக்கத்தோடு இந்த பதினோரு நாட்கள் திருவிழாவானது நிறைவுக்கு வருகிறது எனவே இந்த திருவிழாவுக்கான பல ஏற்பாடுகள் முன்கூட்டியே செய்யப்பட்டிருக்கின்றன சட்டம் ஒழுங்கு மற்றும் போக்குவரத்து சார்ந்த காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளும் மற்றும் எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளும் வந்து பார்வையிட்டு எங்களோடு கலந்து பேசி தேவையான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள்